இங்க பாருங்க, ரெண்டு பேரும் மேலே ஏறி உனக்கான சண்டை போட்டுட்டு கிடக்கு. ஃபேன் நின்றுச்சான் பார்க்குது. ஃபேன் நிற்கிறத பார்க்குது பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எவ்வளோ சேட்டா. இந்த அமல் பேபி அது பாட்டுக்கு பேசாமல் தூங்கிட்டு இருந்துச்சு. அந்த குலோப்ஜாம் போய் இதை எழுப்பி விட்டுருச்சு. அது பார்க்குறத பாரு. நீ எங்கடா தாவலான்னு பார்த்துட்ருக்கா? ம், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். தான் அவன் கீழே இறங்க விடாமல் விட மாட்டான். மெதுவாக வர்றான். அந்த கீழே இறங்கிடுச்சு. அந்த வம்பு கிழக்கிறதுல பெரிய ஆள் அவன். விளையாட்டு புத்தி, சின்ன பையன். அந்த அந்த பாக்ஸை கீழே தள்ளி விட போகிறாங்க இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து. எட்டி எட்டி பார்க்குறத பாருங்க. அழகா பார்க்குறான் பாருங்க குலோப்ஜாம். ம் ம் அது கீழே இறங்கிருச்சா இன்னும் இருக்கான்னு பார்க்குது. பேசாமல் படுக்கலாம்ல, அதை பார்த்துட்டே இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்குது, அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் பார்க்குது. அந்த இப்போ கீழே வந்து சண்டை போட போகுது. விளையாட்டு ஓடி பிடிச்சி விளையாடுறீங்களாடா? உட்காந்துருக்க ஸ்டைலை பாருங்க. ஏலே எப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கு பாருங்க. இவங்கள பார்த்தா நமக்கு பொழுது போயிடும்.
வாட்ச் பண்ணுது பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு. இதுவும் வாட்ச் பண்ணுது, அதுவும் வாட்ச் பண்ணுது. இவன் அவளை ஃபாலோ பண்ணுறானான்னு பார்க்குது, அவன் ஃபாலோ பண்ண தான் செய்கிறான். அது ஆணி வராது. எப்படி ஸ்டைலாக நிற்கிது. ஸ்டைலுக்கார குட்டி, சட்டக்கார குட்டி, அழகு குட்டி, அறிவு குட்டி. பாருங்க அதை விரட்டுறதுக்கு என்ன வரத்து வருதுன்னு. அமுல் குட்டி பாவம், அமுல் ஐஸ்கிரீம் கொஞ்சிக்கிறாங்க.